om muruga. வெற்றி விதமாக தான் இப்போது இந்த அப்பன் முருகன் உன்னை தேடி வந்திருக்கேன். இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லாத அளவுக்கு உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உனக்கான சந்தோஷத்தையும் தரப்போறேன். இருட்டெல்லாம் நீங்கிய ஒளிமயமான வெளிச்சமான பிரகாசமான சந்தோஷம் நிறைஞ்ச மன நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழ போற. எல்லா துன்பங்களும் குறைஞ்சு இன்பங்கள் இப்போது உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது என் செல்வமே. om saravanabhava முருகா சண்முகா போற்றின்னு நீ இந்த மந்திரத்தை மட்டும் தினமும் சொல்லிக்கிட்டு இருந்தா போதும். எந்த உருவத்திலாவது நான் வந்து உன் பண தேவைகளையெல்லாம் தீர்க்கும் விதத்துல உனக்கு உதவிடுவேன். இந்த சரவணாவின், இந்த முருகனின், இந்த கந்தனின் எனக்கு எத்தனை பேர் இருந்தாலும் சரி, நீ எந்த பேரால எனக்கு பாசமா கூப்பிடுறியோ அதுதான் எனக்கு மிகவும் பிடிச்ச நாமமாக இருக்கும். என் அன்பு பிள்ளையே, நீ மன மகிழ்வோடு மன சந்தோஷத்தோடு வாழணுன்றது தானே என்னுடைய ஆசையாக இருக்கு. அப்படி இருக்கும்போது என் அன்பு பிள்ளையான நீ நிம்மதியாக வாழ்வதற்காக எல்லா வகையிலும் நான் நிச்சயமா உனக்கு உதவி செய்வேன். இனி உன் வாழ்க்கையில சுபயோகம் ஆரம்பமாக போகுது என் செல்வமே. இத்தனை நாளா ரொம்ப கஷ்டப்பட்டு மனசும் சோர்ந்து போய் துவண்டு போய் என்ன செய்யறதுன்னு தெரியாம உன் சிந்தனை முழுவதும் உன் கஷ்டத்தை நோக்கியே இருக்கிறதாலதான் உன்னுடைய பண கஷ்டத்தை போக்கி உன் மனசுல சந்தோஷத்தை வரவழைப்பதற்காக உன் அப்பன் முருகன் இப்போதே உன்னை தேடி வந்து உன் பிரச்சனைகளுக்கு முடிவு கட்ட வந்துட்டேன். உன் மனசுல நான் உனக்கு தேவையான எல்லா பண கஷ்டத்தையும் போக்கி உன் தேவைகளை நிறைவேற்றுவேன், உன் விருப்பத்தை நிறைவேற்றுவேன்ற நம்பிக்கையோட எல்லா நாளையும் இனி சந்தோஷமாக வாழலாமேன்னு செல்வமே. என்ன நடந்தாலும் சரி, எல்லாமே சரியாகி என் வாழ்க்கையில நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் விட்டுடாத. என்னதான் பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லைன்னு மனிதர்கள் வெளியே சொல்லிக்கிட்டாலும் உண்மையிலேயே எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் பணம் தானே ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. உன் வாழ்க்கையிலையும் பல விஷயங்களை பணம் தான் நிர்ணயம் செய்யுதுன்னு எனக்கு தெரியும். அது உறவுகளா இருந்தாலும் சரி, அல்லது அடுத்தவங்க உனக்கு கொடுக்கிற மதிப்பும் மரியாதையா இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் மூல காரணமாக இப்போது பணம் அமைந்து விட்ட காரணத்தால் அது உனக்கு சரியா கிடைக்காமையும் என்னதான் நீ கஷ்டப்பட்டாலும் அதற்குரிய பலனை பெற முடியாமலும் தவிக்கிற. என் அன்பு பிள்ளையே, எல்லாருக்குமே தேவைக்கு மேல பொருளும் திறமைக்கு மேல புகழையும் நான் கொடுத்துறது கிடையாது. யார் ஒருத்தர் மனமாற உளமாற மற்றவங்க நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு நான் நல்லது செய்வேன். அப்படிதான் என் அன்பு பிள்ளையான நீ என்னுடைய நாமத்தை சொல்லி om saravanabhava முருகா சண்முகா போற்றின்னு என்னையே நினைச்சு நினைச்சு பாராட்டி போற்றி பாட தயாராக இருக்கும்போது நீ உன்னை பத்தி மற்றவங்க சந்தோஷமா நினைக்கிறபடியும் உன்னை மற்றவர்கள் பாராட்டி போற்றி பாதுகாக்கும்படியும் விட்டு வைப்பேனா?
நிச்சயமாக அது இனி உன் வாழ்க்கையில தொடரதான் போகுது. எல்லா நாளும் உனக்கான நல்ல நாளாக இருக்க போகுது. ஏதோ ஒரு விஷயம் தவறா நடந்துடுச்சுன்னா உடனே கண் கலங்கி கண்ணீரை விழிகளில் நிரப்பிக்காத. ஏன்னா ஒரு விஷயத்துக்காக நீ வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தீன்னா நடக்க போற இன்னொரு நல்ல விஷயம் நடக்காமலே ஏதாவது தடைகள் வந்துடவும் வாய்ப்பு இருக்கு. உன் வாழ்க்கையில நீ மிகப்பெரிய வெற்றியை பெறதான் போற. அதுக்காக நீ தனியா எதுவும் முயற்சி செய்யவோ அல்லது குறுக்கு வழியை யோசிக்கவோ கூட வேணாம். நீயாகவே நடந்து நடந்து உனக்கான பாதை போடுவது போலவே உனக்கான உழைப்பையும் முயற்சியையும் சரியாக செஞ்சாலே போதும். நான் அதுக்கேத்த பலனை உன் வாழ்க்கையில அரும்பெரும் பாக்கியமாக கொடுப்பேன். என்ன கஷ்டம் வந்தாலும் அதுவா சரியாகட்டும்னு காத்திருப்பதை விட அது கூட போட்டி போட்டு அந்த கஷ்டத்தை துரத்தி அடிச்சு நீ உன் வாழ்க்கையில முன்னேறணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கடல்ல இருக்க அலைகள்லாம் ஓஞ்சு முடிக்கட்டும், அப்புறமா நம்ம கடல்ல போய் குளிப்போம்னு நீ நினைச்சினா கடல்ல குளிக்க முடியுமா? ஏன்னா கடலில் அலைகள் என்பது ஓய்வதே கிடையாது. அதே போல மனித வாழ்க்கையில ஏதாவது ஒரு சிக்கலும் பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தான் இருக்கும். பிரச்சனைகள் ஓய்ந்த பிறகு நான் வாழ்க்கையை வாழ்றேன்னு நினைக்காத. உன் வாழ்க்கையை நீ எப்போது போல சந்தோஷமாக வாழ தயாராகு. எங்கு எந்த இடத்தில் முற்றுப்புள்ளி வைக்கணுமோ அங்கு முற்றுப்புள்ளி வைக்க தயாராகு என் செல்வமே. இல்லைனா வார்த்தையும் வாழ்க்கையும் அர்த்தம் இல்லாமல் போய்விடும். பேசுகிற வார்த்தைகளா இருந்தாலும் சரி, அல்லது வாழ்க்கையில நடக்கிற சில பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, அதுக்கு நீயாகவே முற்றுப்புள்ளி வச்சுட்டு அடுத்து என்ன செய்யணும்னு பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இரு. உன்னை விட மற்றவங்க யாருமே இங்கு சிறந்தவர்களோ உயர்ந்தவர்களோ கிடையாது. அந்த எண்ணத்தை மட்டும் உனக்குள்ள வரவழைச்சிக்காத. இந்த உலகத்தே உனக்கு நீதான் உயர்வானவன், சிறப்பானவன், நிகரானவன்னு உன்னை உயர்வான ஆளாக நினைக்கணுமே தவிர அடுத்தவங்களை சிறந்தவங்க நீ நினைக்க ஆரம்பிச்சினா உனக்குள்ளேயே ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடும். நீ அதே நேரத்துல எல்லாரையும் விட நான் தான் சிறந்தவன் நினைச்சு தவறான விஷயங்களை ஆணவத்தோடு செய்திடவும் கூடாது. அது கூட தலக்கணத்தை கொடுத்துரும். வாழ்க்கையில எப்போதும் எளிமையா, நேர்மையா, ஒரே மாதிரி நல்ல குணத்தோட அன்பா, பாசமா, பொறுமையா, அழகா பழகக்கூடிய ஆளாக நீரு. வாழ்க்கைனா சங்கடங்கள் வரதான் செய்யும். அதெல்லாம் பார்த்து தடுமாறவோ தவிக்கவோ வேண்டாம். அதே நேரத்துல உனக்கான நல்ல வாய்ப்புகள் வரும்போதும் சந்தர்ப்பங்கள் உருவாகும் போதும் தடம் மாறி போகவும் வேண்டாம் என் செல்வமே. உனக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது யார் உன்னை தட்டி கொடுத்து ஆறுதல் சொல்றாங்களோ, அல்லது நீ தடுமாறி தவறான வழியில போக நினைக்கும் போது யார் உன்னை திட்டி சரி பண்ண நினைக்கிறாங்களோ அவங்கதான் உண்மையான நண்பர். அப்படி தடுமாறும் போது தாங்கியும் தடம் மாறும்போது தட்டியும் கேட்பவனை உன் பக்கத்திலே வச்சுக்கிட்டீங்கன்னா அவங்க காலா காலத்துக்கும் நல்லவங்களா இருப்பாங்க, உன்னையும் நல்ல முறையில வாழ வைப்பாங்க. ஒரு மெழுகுவத்திலிருந்து 1000 மெழுகுவத்திகளை ஏத்துனா கூட அந்த மெழுகுவர்த்தி அணைஞ்சு போறதில்ல. அதே போலதான் உன்னுடைய மகிழ்ச்சியையும் உன்னுடைய சந்தோஷத்தையும் அடுத்தவர்களுக்கு கொடுக்க தயாராக எல்லாருக்குமே உதவி செய்யக்கூடிய வள்ளலாக நீ இருக்கப்பார். உனக்கு தேவையான எல்லா பண பிரச்சனைகளையும் நான் தீர்த்து வச்சு அடுத்தவங்களுக்கும் உதவி செய்யற அளவுக்கு உனக்கான தேவைகளை நான் அள்ளி கொடுப்பேன் என் செல்வமே.
ஒருத்தர் எப்படிப்பட்டவங்க, அவங்க குணம் எப்படிப்பட்டதுன்னு தெரிஞ்சுக்கணும்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில கொஞ்சம் அதிகாரத்தை கொடுத்து பாரு. ஆனா அதிகாரத்தை வழங்குவதற்கு முன்பாக நல்லா யோசிச்சுக்கோ. நீ அதிகாரத்தை மட்டும் அவங்களுக்கு வழங்கல, அதன் வடிவில் உனக்கான அழிவையும் சேர்த்து வழங்குகிறாய் என்பதுதான் பொருள். ஏன்னா சாதாரணமா இருக்கும்போது எல்லாருமே அன்பா, பாசமா, எளிமையா, பொறுமையா பேசுவாங்க. ஆனா ஒரு சிலருக்கு அதிகாரத்தையும் பதவியையும் கொடுக்கும்போது அவங்களுடைய குணமும் அவங்க நடத்தையுமே மாறி போயிடும். அதனால யாருக்கிட்ட எதை கொடுக்கறதா இருந்தாலும் நல்லா யோசிச்சு செய்யன் செல்வமே. மனசுங்கிறது ஒரு காலி நிலம் மாறி, அந்த நிலத்துல நீ என்ன போட்டு விதைக்கிறியோ அதுதான் விளைஞ்சு வரும். அப்படி இருக்கும்போது உன் மனசுல நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்களையும் யோசனைகளாக போடு. அதன் மூலமா உன் வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களும் நல்லதாகவே இருக்கும் அல்லவா? நீ செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இப்போ உனக்கு கஷ்டமா இருந்தாலும் அதனால் பெறக்கூடிய முடிவுகளும் உனக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் மிக இனிமையானதாக தான் இருக்க போகுது. தொடர்ந்து கனவு கொண்டிரு. சீக்கிரமே உனக்கான கனவை எல்லாம் உன் அப்பன் முருகன் நான் நனவா மாத்துறேன். உன்னுடைய பண கஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் போக்கி உனக்கான இஷ்டப்பட்ட விஷயங்களையெல்லாம் நீ பெற்று வாழும்படி சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு அமைச்சு தருவேன். அடுத்த நிமிடமே நிரந்தரமில்லாத இந்த உலகத்துல நான் சொன்ன வார்த்தைகள் மீது நீ நம்பிக்கை கொண்டு என்னை துணையாக மட்டும் நினைச்சுக்கிட்டா போதும். மற்றவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதும் எல்லாரும் நல்லா வாழணும்னு நினைக்கிறது கூட ஒரு வகையில் உதவிதான் என் செல்வமே. காசோ பணமோ கொடுத்து உதவி செய்யறது இரண்டாவது வகை. ஆனா யாருக்குமே கெடுதல் நினைக்காம எல்லாரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமா நிம்மதியா வாழணும்னு நினைக்கிற அந்த எண்ணம் கூட அடுத்தவர்களுக்கு நீ செய்யக்கூடிய உதவிதான். என் அன்பு பிள்ளையே, யாரா இருந்தாலும் நீ எதையாவது அவங்களுக்காக செய்வியான்னு உன்னிடம் எதிர்பார்க்கத்தான் செய்வார்கள். ஆனால் உன் தேவை என்னன்றது அவர்களுக்கு தெரியாது. நீ முதல்ல உன் தேவைகளை முடிச்சுக்கிட்டு அப்புறம் மற்றவங்களை பாரு.